Thank you, Lord. மாதம் வாக்கு திருத்தம் சங்கீதம் நூத்தி முப்பத்தி இரண்டு பதினெட்டு அவன் சத்துக்களுக்கு வெட்டத்தை பொறுத்துவே அவன் மீதிலோ அவன் என்றார் பெப்பிரவரி மாத வாக்கிரத்தம் ஆதியாகமும் இருபத்தி இரண்டு பதினேழு நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களை போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்றும் மார்ச் மாத வாக்குதம் என் ஆகமம் பத்து அவர்கள் நாள் பிரயாணத்திலும் கர்த்தருடைய உடற்படிக்கை பெட்டி அவர்களுக்கு இழைப்பாரும் தேடி காட்டும்படிக்கு அவர்கள் முன் சென்றது ஏப்ரல் மாதம் பார்த்ததற்கும் மத்தியும் மூன்று முதலாவது அவருடைய நீதியையும் தேடுங்கள் இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் இரண்டு இருபது அதற்கு நான் மறுமொழியாக பரலோகத்தில் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூட்டி வர பண்ணுவார் அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம் உங்களுக்கும் வந்தால் எரிசலேமிலே பங்கும் இல்லை பாத்தியமும் இல்லை உங்கள் பேர் விளங்க ஒன்றும் இல்லை என்று அவர்களுடனே சொன்னேன் ஜூன் மாத வாக்கு ஒன்று பேரு ஐந்து பத்து கிறிஸ்து எசுவுக்குள் நம்மை தமது நித்திய அழைத்தவராய் இருக்கிற சகோதர கிருவையில் கொடுத்திய தேவன் தாமே கொஞ்ச கால பாடிகிற உங்களை சீர்படுத்தி சிறப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக ஜூலை மாதிரி ஒன்று கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுவெல நடந்து கழிவுகளை போல செட்டைகளை அடித்து எழுபுவார்கள் அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள் நடந்தாலும் சோர்ந்து போவார்கள் ஆகஸ்ட் மாத வாக்கு தத்தம் இந்த மாத வாக்கு தத்தம் ஆபது மூன்று பத்தொன்பது ஆண்டவராகிய கத்தரின் பல அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான சலங்களில் என்னை நடக்க பண்ணுவார் தேங்க்யூ நேரத்தில் ஐ லவ் யூ ஜீசஸ்